இந்த உரை அறிவார்ந்த வடிவமைப்பு என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட பகுதிகளாகும். மேலும் இது Raelien இயக்கத்தின் அடிப்படையான நம்பிக்கைகளை கோடிட்டு காட்டுகிறது. ஆதன் பூதனின் கருத்துக்கள் அல்ல.
வணக்கம். பைபிள் கதைகள், உலகத்தோட ஆரம்பம், இயேசுவோட வாழ்க்கை, இதையெல்லாம் பத்தி நாம சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்திருக்கோம்.
ஆமா.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நீங்க கேள்விப்பட்ட இந்த எல்லா கதைகளுக்கும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் விளக்கம் இருந்தா எப்படி இருக்கும்? கடவுள்னு நாம நினைக்கிறவங்க உண்மையிலே வேற ஒரு கிரகத்திலிருந்து வந்த விஞ்ஞானிகளா இருந்தா?
சரியா சொன்னீங்க. இன்னைக்கு நாம அலச போற விஷயமும் அதுதான். ரேல் எழுதின Intelligent Design Message from the டிசைனர்ஸ்ங்கிற புத்தகத்தை வச்சுதான் இந்த உரையாடலை நடத்த போறோம்.
ஆமா.
இது நமக்கு நல்லா தெரிஞ்ச மத கதைகளை எடுத்து அதுக்கு ஏலியன்ஸ், அட்வான்ஸ் டெக்னாலஜின்னு ஒரு முற்றிலும் வேற கோணத்துல விளக்கம் கொடுக்குது.
ஆமா, எங்க நோக்கம் இந்த புத்தகத்துல இருக்கிற கருத்துக்களை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான். எந்த மத நம்பிக்கையும் கேள்வி கேட்கறதோ இல்ல இந்த ஒரு பார்வையை ஆதரிக்கிறதோ எங்க நோக்கம் இல்ல.
கரெக்ட்.
ஆனா ஒரு பழக்கமான கதைக்கு இப்படி ஒரு புது விளக்கம் கிடைக்கும்போது அது நம்ம சிந்தனையை எப்படி தூண்டுதுன்னு பார்க்கறது தான் சுவாரஸ்யமே. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த கதையோட ஆரம்ப புள்ளிக்கு போயிடலாம். 1973ல பிரான்ஸ்ல ஒரு எரிமலை பகுதியில ரேலுங்கிற ஒருத்தருக்கு ஒரு விசித்திரமான அனுபவம் நடக்குது. திடீர்னு ஒரு பறக்கும் தட்டு வந்து இறங்குது. அதிலிருந்து நம்மள மாதிரியே ஆனா கொஞ்சம் சின்ன உருவமா ஒருத்தர் வர்றார்.
அந்த வேற்று கிரகவாசி தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். அவங்க பேர் ஏலோஹிம். இது ஹீப்ரு மொழியில நாம நினைக்கிற மாதிரி கடவுள் அப்படின்னு ஒரு மைல வர்ற வார்த்தை இல்லையாம்.
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு பன்மை சொல். இதோட உண்மையான அர்த்தம் வானத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு அவங்க விளக்குறாங்க.
ஓகே, ஆனா ஏன் இத்தனை பேர்ல ரேலை தேர்ந்தெடுக்கணும்? அதுக்கு அவங்க சொல்ற காரணங்கள் தான் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு.
சொல்லுங்க.
ஒன்னு, அவர் 1945ல அணுகுண்டு வெடிச்சதுக்கு பிறகு பிறந்தவர். அதனால அணுயுகத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்.
சரி.
இன்னொன்னு, அவரோட அப்பா ஒரு யூதர், அம்மா ஒரு கத்தோலிக்கர். அதனால ரெண்டு பெரிய மதங்களுக்கும் நடுவுல ஒரு பாலமா இருப்பான்னு நினைச்சிருக்காங்க.
ஓஹோ, அது மட்டும் இல்ல, ரேல் ஒரு பெரிய விஞ்ஞானியோ இலக்கியவாதியோ இல்ல. அதனால தங்களோட செய்திய எந்த குழப்பமும் இல்லாம, எந்த மிகைப்படுத்தலும் இல்லாம எளிமையா மக்களுக்கிட்ட கொண்டு சேர்ப்பார்னு நம்பியிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்த மோசஸ், இயேசு, முகமது மாதிரி தீர்க்கதரிசிகளோட வரிசையில இவர்தான் தங்களோட கடைசி மெசஞ்சர், அதாவது இறுதி தூதர்னு சொல்றாங்க.
சரி, இது வரைக்கும் அவங்க சொன்னது ஒரு பக்கம். ஆனா பைபிளோட முதல் அத்தியாயமான ஆதியாகமத்தை இவங்க எப்படி விளக்குறாங்கன்னு கேட்கும்போது தான் நம்ம வேறொரு உலகத்துக்கே போறோம்.
ஆமா, இங்கதான் உங்களோட விளக்கங்கள் ஆரம்பிக்குது. பைபிள்ல ஆதியிலே ஏலோஹிம் வானத்தையும் பூமியையும் படைத்தார்கள் அப்படின்னு ஒரு வரி வரும்.
வரும்.
இதுக்கு அவங்க சொல்ற விளக்கம் என்னன்னா, ஏலோஹிம் விண்வெளியில பயணம் செஞ்சு உயிர்களை உருவாக்க சரியான ஒரு கிரகத்தை தேடும்போது பூமியை கண்டுபிடிச்சாங்க. அவ்வளவான்.
அப்போ ஏலோஹிமின் ஆவி நீரின் மேல் அசைவாடி கொண்டிருந்ததுன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? இருங்க, கடவுளின் ஆவின்னு சொல்றத அவங்க ஏதோ ட்ரோன் விட்டு வேவ் பார்த்ததா சொல்றாங்களா? இது ரொம்ப கற்பனை மாதிரி இல்லையா?
கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்க சொல்றபடி அது செயற்கைக்கோள்கள், விமானங்கள் மூலமா பூமியோட மேற்பரப்ப ஆய்வு செஞ்சதை குறிக்குது.
ஓ.
அந்த நேரத்துல பூமி முழுக்க தண்ணீர்லயும் அடர்த்தியான மூடுபனியாலையும் சூழப்பட்டிருந்தது. அதனால மேல இருந்து பார்க்கும்போது ஏதோ ஆவி அசைவாடுற மாதிரி தெரிஞ்சிருக்கு.
கடவுள் ஒளி உண்டாக கடவுதுன்னு சொன்னார், உடனே வெளிச்சம் வந்துச்சுன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இவங்க விளக்கப்படி அதுவும் டெக்னாலஜி தானா?
இவங்க பருதிகளை வச்சு பூமியை சுத்தி இருந்த அடர்த்தியான மேகங்களை விலக்கி சூரிய ஒளி தரைக்கு வர்றதுக்கு வழி செஞ்சிருக்காங்க.
சரி.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு உயிரினமும் கடவுளோட வார்த்தையால உருவாகல, எல்லாமே அவங்க லேப்ல நடந்த சிக்கலான அறிவியல் பரிசோதனைகளோட முடிவு.
அப்போ பூமியில இருக்கிற வெவ்வேறு மனித இனங்கள்
அதுவும் கூட வெவ்வேறு ஏலோஹிம் விஞ்ஞானி குழுக்களால உருவாக்கப்பட்டவேன்னு சொல்றாங்க.
வாவ்! அப்போ ஏதேன் தோட்டம், ஆதாம் ஏவாள் கதைக்கெல்லாம் என்னாச்சு?
அதுதான் இதுல ஹைலைட். ஏதேன் தோட்டம்ங்கிறது கடவுளோட பூங்கா இல்ல, அது ஒரு பெரிய திறந்த வெளி ஆய்வகம்.
ஒரு லேபா?
ஆமா, ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் அந்த லேப்ல உருவாக்கப்பட்ட முதல் மனித முன்மாதிரிகள். அவங்களோட நடவடிக்கைகளை ஏலோஹிம் விஞ்ஞானிகள் கண்காணிச்சிட்டு இருந்திருக்காங்க.
அப்போ அந்த பாம்பு சாத்தான் உருவத்துல வந்து பேசுனதா சொல்றாங்களே?
இவங்க விளக்கப்படி அந்த பாம்பு ஒரு கெட்ட சக்தி கிடையாது, அது ஏலோஹிம் விஞ்ஞானிகள்ல ஒருத்தர்.
விஞ்ஞானியா?
ஆமா, அவர் மனிதர்களுக்கு நாம யாரு, நம்மளை யாரு படைச்சாங்கங்கிற அறிவியல் உண்மைய சொல்லணும்னு ஆசைப்பட்டார். ஆனா ஏலோஹிம் அரசாங்கம் மனிதர்கள் இன்னும் அந்த உண்மையை ஏத்துக்கிற பக்குவத்துக்கு வரல, அதுக்கு இன்னும் நேரம் இருக்குன்னு சொல்லி அவரை தடுத்துட்டாங்க.
ஓஹோ.
இந்த நிகழ்வு தான் முதல் பாவம் அப்படின்னு காலப்போக்குல தவறா புரிஞ்சுக்கப்பட்டுடுச்சு.
ஆதாம் ஏவாள் கதையையே ஒரு லேப் பரிசோதனையா மாத்திட்டாங்க. இதுவே பெரிய விஷயம். ஆனா பைபிள் முழுக்க அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு செங்கடலை பிரிச்சது, வானத்திலிருந்து உணவு வந்தது. அதுக்கெல்லாம் என்ன விளக்கம் சொல்றாங்க?
அவங்க வாதத்தோட மைய கருத்தே அதுதான். நாம அற்புதங்கள்னு சொல்றது எல்லாமே அந்த கால மக்களுக்கு புரியாத ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி.
எப்படின்னா?
நாம இன்னைக்கு ஸ்மார்ட் போன் பயன்படுத்துறது அந்த கால மக்களுக்கு எப்படி மந்திரம் மாதிரி தெரியுமோ, அதே மாதிரி தான் அவங்க ஏலோஹிமோட தொழில்நுட்பத்தை பார்த்திருக்காங்க.
ஓகே. அப்போ நோவாவோட பேழை பெருவெள்ளம் கதைய எடுத்துக்கலாமே. அது கடவுளோட கோபம்னு தானே கொல்லப்பட்டிருக்கு.
ஆனா இந்த புத்தகத்தின்படி அது கடவுளோட கோபம் இல்ல, அது ஏலோஹிம் அரசாங்கம் நடத்தின ஒரு அணு ஆயுத தாக்குதல்.
என்னது, அணு ஆயுத தாக்குதலா?
ஆமா, பூமியில இருந்த ஒரு புரட்சிகரமான விஞ்ஞானிகள் குழு ஏலோஹிம்க்கு எதிரா செயல்பட்டதால அவங்களையும் அவங்க ஆதரவாளர்களையும் அழிக்க இந்த தாக்குதலை நடத்துனாங்க.
ஒரு நிமிஷம், நோவாவோட பேழை ஒரு ஸ்பேஸ்ஷிப்னா அதுல விலங்குகளோட டிஎன்ஏ மட்டும்தான் இருந்துச்சா? அப்போ அந்த வெள்ளத்துக்கு அப்புறம் அந்த டிஎன்ஏ வச்சு திரும்ப எல்லா விலங்குகளையும் க்ளோன் பண்ணாங்களா? இது ஜுராசிக் பார்க் கதை மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதுதான் அவங்க சொல்ற விளக்கம். அந்த பேழை ஒரு விண்கலம். அது விலங்குகளோட ஜோடிகளை இல்ல, எல்லா உயிரினங்களோட மரபணு செல்களையும், அதாவது டிஎன்ஏவையும் சுமந்துகிட்டு தாக்குதல் முடியற வரைக்கும் பூமியை சுத்தி வந்திருக்கு.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் அந்த டிஎன்ஏவை வச்சு உயிரினங்களை மறு உருவாக்கம் செஞ்சிருக்காங்க. பைபிள்ல பேழை பூமிக்கு மேலே உயர்த்தப்பட்டதுன்னு வர்ற வரிய இதுக்கு ஆதாரமா காட்டுறாங்க.
ஆமா, அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஒரு கடல் கப்பல் எப்படி பூமிக்கு மேல உயர்த்தப்படும்?
அது ஒரு விண்கலமா இருந்தா மட்டும்தான் சாத்தியம்னு வாதிடுறாங்க.
இதே லாஜிக் படி பார்த்தா சோதோம் கொமோரா நகரங்கள் அழிஞ்சது கூட
அதேதான். அதுவும் ஒரு அணு ஆயுத தாக்குதல் தான். அங்கிருந்த மக்கள் உப்பு தூண்களாக மாறினதுக்கு காரணம் அணுகதிர்வீச்சோட கொடூரமான விளைவுன்னு விளக்குறாங்க.
செங்கடலை பிரிச்சது ஒரு பெரிய அற்புதமாச்சே. அதுக்கு என்ன டெக்னாலஜி காரணம் சொல்றாங்க?
அதுக்கு அவங்க சொல்ற காரணம் ஒரு ரிப்பல்ஷன் ரே, அதாவது ஒரு சக்தி வாய்ந்த காந்தத்தோட ஒரே துருவங்களை பக்கத்துல கொண்டு வந்தா எப்படி விலகி போகுமோ, தண்ணிய ரெண்டு பக்கமும் தள்ளி நிறுத்துற ஒரு சக்தி வாய்ந்த கதிர்வீச்சு கற்றைய பயன்படுத்தியிருக்காங்க.
ஓகே.
மோசே தம் மக்களை கூட்டிட்டு அந்த பக்கம் போனதும் அந்த பீமை ஆஃப் பண்ணிட்டாங்க.
அப்போ பின்தொடர்ந்து வந்த எகிப்திய படை தண்ணில மூழ்கிடுச்சு.
கரெக்ட்.
எக்காலம் ஊதுனதும் எரிகோ கோட்டை சுவர் இடிஞ்சு விழுந்த கதை கூட இருக்கு. அது வெறும் சத்தத்துல எப்படி சாத்தியம்?
அது எக்காலத்தோட சத்தம் இல்ல, மீயொலி அலைகளை, அதாவது அல்ட்ராசோனிக் வேவ்ஸ உருவாக்குற சக்தி வாய்ந்த கருவிகளை வச்சு அந்த சுவர்களை தகர்த்திருக்காங்க.
கண்ணாடி டம்ளர் உடைக்கிற மாதிரி.
அதே டெக்னிக் தான், ஆனா ரொம்ப பெரிய அளவுல ஒரு பெரிய சுவரையே இடிக்கக்கூடிய கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க. யோனா ஒரு பெரிய மீன் வயித்துக்குள்ள போன கதை கூட உண்மையில அவர் ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல பயணம் செஞ்சதை குறிக்குதுன்னு சொல்றாங்க.
ஆஹா, பைபிள்ல வர்ற பெரும்பாலான அற்புதங்கள் ஏதோ ஒரு வகையில எலோஹிமோட டெக்னாலஜியோட சம்பந்தப்பட்டதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. அப்போ இதுல இயேசுவோட பங்கு என்ன? இந்த கோணத்துல பார்க்கும்போது இயேசுவோட முக்கியத்துவம் என்னவா இருக்கு?
இதுதான் இந்த கோட்பாட்டோட மிக முக்கியமான, அதே சமயம் மிக சர்ச்சைக்குரிய பகுதி.
சொல்லுங்க.
இந்த புத்தகத்தின்படி இயேசுவோட தாய் பூமியை சேர்ந்த மரியாள். ஆனா தந்தை எலோஹிம் விஞ்ஞானிகள்ல ஒருவரான யாவே.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இது ஒரு அட்வான்ஸ் சயின்டிபிக் இன்செமினேஷன் மூலியமா நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
வாவ், இது கிறிஸ்தவத்தோட அடித்தளத்தையே கேள்வி கேட்கிற ஒரு கருத்து. அதாவது இயேசுவோட பிறப்பு ஒரு தெய்வீக நிகழ்வு இல்ல, அது ஒரு அறிவியல் செயல்முறைன்னு சொல்றாங்க. இதை ஏத்துக்கிறது பலருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா, நிச்சயம்.
அப்போ அந்த பெத்லகேம் நட்சத்திரம்,
ஞாயிகளுக்கு வழிகாட்டியா சொல்லப்படுற அந்த நட்சத்திரம் உண்மையில ஒரு விண்கலம். அதுதான் அவங்கள சரியான இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கு.
சரி, இயேசு செஞ்ச அற்புதங்கள், நோய்களை குணப்படுத்துறது, பார்வையற்றவங்களுக்கு பார்வை கொடுக்கிறது, அதெல்லாம்?
அது எல்லாமே ஏலோஹிம் அவருக்கு கத்துக் கொடுத்த மேம்பட்ட மருத்துவ அறிவியலோட பயன்பாடுதான். அவர் கையில ரசாயனங்களை பூசிக்கிட்டு தொட்டதும் நோய் குணமாகிற மாதிரி செஞ்சிருக்கலாம்னு ஒரு விளக்கமும் கொடுக்கப்படுது.
அப்போ அவரோட நோக்கம் என்னவா இருந்துச்சு?
அவரோட நோக்கம் நம்மள படைச்ச ஏலோஹிம் பத்தின உண்மைய உலகம் முழுக்க பரப்புறதுதான். இயேசு கத்துக் கொடுத்த கர்த்தரின் ஜெபத்துல கூட உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாகன்னு ஒரு வரி வரும்.
ஆமா, வரும்.
இதுக்கு அவங்க சொல்ற அர்த்தம், ஏலோஹிமோட கிரகம் எப்படி அறிவியல் பூர்வமா அமைதியா இருக்கோ அதே மாதிரி பூமியும் மாறணுங்கிற விருப்பத்தோட வெளிப்பாடுதான் அது.
சரி, எல்லாத்தையும் விட முக்கியமானது இயேசுவோட உயிர்த்தெழுதல். அதுக்கு என்ன சொல்றாங்க?
அவங்க பார்வையில அது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வே கிடையாது.
அப்போ அது என்ன?
இயேசு சிலுவையில அறையப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட இறக்குற நிலைக்கு போன அவரை ஏலோஹிம் தங்களோட விண்கலத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க தங்களோட அட்வான்ஸ்டு மெடிக்கல் டெக்னாலஜியை பயன்படுத்தி அவரை முழுமையா குணப்படுத்தி மறுபடியும் உயிர் பெற வச்சிருக்காங்க.
உயிர்த்தெழுதலை கூட ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜரா மாத்திட்டாங்க.
ஆமா. அப்புறம் அவரை தங்களோட கிரகத்துக்கு கூட்டிட்டு போய் பல விஷயங்களை கத்து கொடுத்து திரும்பவும் பூமிக்கு அனுப்பி அப்போஸ்தலர்களுக்கு போதிக்க வச்சிருக்காங்க.
ஓகே, கடந்த காலத்துல நடந்த எல்லா நிகழ்வுகளையும் நிகழ்கால அறிவியலை வச்சு மறுபரிசீலனை செய்து இந்த புத்தகம்.
சரியா சொன்னீங்க.
ஆனா இந்த காலகட்டத்துக்கு நமக்கு இந்த புத்தகம் என்ன செய்தி சொல்லுது? எதுக்காக இப்ப இந்த உண்மைகள் எல்லாம் சொல்றாங்க?
முக்கியமான கேள்வி. இந்த புத்தகத்தோட மையச் செய்தி மனித குலம் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்குங்கிறது தான்.
எப்படின்னா?
பைபிள்ல வர்ற அபாக்கலிப்ஸ் அல்லது வெளிப்படுத்தல்ங்கிற வார்த்தைக்கு உலகின் அழிவுன்னு அர்த்தம் கிடையாது. அதோட உண்மையான அர்த்தம் உண்மையை வெளிப்படுத்துதல். நாம இப்போ அந்த யுகத்துல தான் வாழ்றோம்.
உண்மையை வெளிப்படுத்தும் யுகம்.
ஆமா, அறிவியல் மூலமா எல்லா உண்மைகளும் வெளிப்பட போற காலகட்டம் இது.
அப்போ நம்ம முன்னாடி என்ன தேர்வுகள் இருக்கு?
ரெண்டே ரெண்டு தேர்வுகள் தான். ஒன்னு, நம்மளோட ஆக்கிரமிப்பு குணத்தை, சண்டை போடுற பழக்கத்தை விட்டுட்டு ஏலோஹிம பூமிக்கு வரவேற்கிறதுக்கு ஒரு தூதரகத்தை, அதாவது ஒரு எம்பசிய நம்ம கட்டணும்.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
அப்படி செஞ்சா அவங்க தங்களோட 25,000 வருஷ அறிவியல் அறிவை நமக்கு தந்து நோய், பசி, வறுமை இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க உதவுவாங்க.
இன்னொரு தேர்வு?
நாம இப்ப ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா கையில இருக்கிற அணு ஆயுதங்களை வச்சு நம்மள நாமே அழிச்சுக்குவோம்.
ஓ.
ஏலோஹிம் அதை தடுக்க மாட்டாங்க. அவங்க அதை வேடிக்கை மட்டும்தான் பாப்பாங்க. ஏன்னா சுய கட்டுப்பாடு இல்லாத, முதிர்ச்சி அடையாத ஒரு இனம் விண்வெளிக்கு பயணம் செஞ்சு மத்த கிரகங்களுக்கு பரவுனா அது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கே ஆபத்துன்னு அவங்க நினைக்கிறாங்க.
அதாவது வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்க, இனிமே பொறுப்பா நடந்துக்கோங்க, இல்லனா அழிஞ்சு போங்கன்னு ஒரு ஃபைனல் வார்னிங் கொடுக்கற மாதிரி இருக்கு.
அந்த தூதரகத்தை இஸ்ரேல்ல கட்டணும்னு சொல்றதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கா?
இருக்கு. யூத மக்கள் தான் ஏலோஹிமோட நேரடி சந்ததியினர்னு இந்த புத்தகம் சொல்லுது. அதனால அந்த புனித இடத்துல தூதரகம் அமையணும்னு அவங்க விரும்புறாங்க.
சரி.
இது கூடவே அவங்க ஜீனோக்ரசி அப்படின்னு ஒரு புது ஆட்சி முறையையும் பரிந்துரைக்கிறாங்க.
ஜீனோகிராசியா அப்படின்னா அறிவாளிங்க மட்டும் ஓட்டு போடணும், ஆட்சி செய்யணும்னு சொல்றாங்களா? இது கேட்கவே ஒரு மாதிரி இருக்கே.
ஆமா, அவங்க வாதம் என்னன்னா, இன்னைக்கு உலகம் எதிர்கொண்டிருக்கிற சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்க சராசரி நுண்ணறிவை விட அதிக நுண்ணறிவு தேவை. அதனால ஒரு குறிப்பிட்ட ஐக்யூ லெவலுக்கு மேல இருக்கிறவங்க மட்டும்தான் வாக்களிக்கவும் ஆட்சி செய்யவும் தகுதியானவங்கன்னு சொல்றாங்க.
இது இப்போதைய ஜனநாயக முறைக்கு ஒரு மாற்று வழியா முன்வைக்கப்படுது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி நுண்ணறிவை எப்படி சரியா அளவிடுறது, யாரு தகுதியானவங்கன்னு யார் தீர்மானிக்கிறதுன்னு பல சிக்கலான கேள்விகள் அதுல இருக்கு.
நிச்சயமா.
சுருக்கமா சொல்லணும்னா, நமக்கு நல்லா தெரிஞ்ச மத வரலாற்றை எடுத்து அதுக்கு ஏலியன்ஸ், டெக்னாலஜி, சயின்ஸ்னு ஒரு கம்ப்ளீட் சயின்ஸ் ஃபிக்ஷன் கோட்டிங் கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஆனா இது நம்மள ஒரு ஆழமான சிந்தனைக்குள்ள தள்ளுது.
எப்படின்னு சொல்லுங்க.
இந்த புத்தகத்தின்படி நம்மள படைச்ச ஏலோஹிம் கூட அவங்களுக்கு முன்னாடி இருந்த வேறொரு இனத்தால உருவாக்கப்பட்டவங்க தான். அவங்களையும் வேற யாரோ படைச்சிருக்கலாம். இது ஒரு முடிவே இல்லாத சங்கிலி தொடர்.
ஒரு இன்ஃபினிட் செயின் மாதிரி.
அதேதான். அவங்களோட சின்னத்துல கூட மேலே இருப்பது போலவே கீழே இருக்கிறது அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கும்.
அப்படியானால் மனிதகுலத்தோட இறுதி நோக்கம் நாமும் ஒரு நாள் படைப்பாளர்களாக, அதாவது கடவுள்களாக மாறுறதா இருக்குமோ?
அதுதான் இந்த கருத்துக்கள் எழுப்புற மிகப்பெரிய கேள்வி. யோசிச்சு பாருங்க, நம்ம கடவுள்கள் தெய்வீகமானவங்க இல்ல. அவங்களும் நம்மள மாதிரி பரிணாம வளர்ச்சியில ரொம்ப தூரம் போனவங்க தான் ஒரு இனம் முழுசா உணரும்போது அதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
மதம், சமூகம், வாழ்க்கை மேல நம்ம வச்சிருக்கிற மொத்த பார்வையுமே மாறிடும் இல்லையா?
ஆமா, இது நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.